இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. நூற்றுக்கு அதிபதியின் அற்புத விசுவாசம். வேத வசனங்கள் மத்தேயு எட்டு ஐந்து முதல் எட்டு வரை. இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அதற்கு இயேசு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். நூற்றுக்கு அதிபதி பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்குள் நான் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். பத்தாவது வசனம். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். இன்றைக்கும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து அந்த நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை கேட்டு கண்டு, அவன் பேசின காரியத்தை கேட்டு மற்றவர்களை நோக்கி அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று. என்னவென்றால், அவன் பெரிய அதிகாரியாக இருந்தும், ஒரு ரோம போர்ச்சேவகனாக இருந்தும், யூதர்கள் மத்தியிலே காணப்பட்ட போதிலும் கூட அவர் இயேசு கிறிஸ்துவின் மேலே ஒரு பெரிய ஒரு அதிகாரத்தையும், தன்னை விட ஒரு கூடின அதிகாரத்தில் உள்ள பவர் உள்ள ஒருவரிடத்துல அவர் மிகவும் ஹம்பிளாக தன்னுடைய வேண்டுதலை வைத்ததை பார்க்கிறோம். அவர் மிகவும் நல்ல ஒரு போர்ச்சேவகராக இருந்தார். மிகவும் ஆண்டவராகிய கிருபையின் மேலே அவர் தயவு வைத்திருந்தார், கிருபை பாராட்டினார் என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மேலே உள்ள அந்த கிருபையின் திரட்சியை கண்டுபிடித்த ஒரு போர் சேவகன். மேலும் மிகவும் கிரேட் மாஸ்டர் மேலே ஒரு பயஸ், ஒரு பக்தி வைத்திருந்தார், ஒரு மரியாதை வைத்திருந்தார் என்று காண்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மேலே அவர் தயவுள்ளவராக இருந்தார், அன்பு பாசம் கொண்டவராய் அந்த கிருபை பொருந்திய கிறிஸ்துவை அவர் கண்டார். ஆதலால் தான் தன்னுடைய ஏழை வேலைக்காரன் மேலும் கூட அவர் ஒரு பாசமுள்ளவராக, ஒரு பரிதாபம் கொண்டவராக அந்த வேலைக்காரனுக்காக இயேசு கிறிஸ்துவிடம் வேண்டிக் கொண்டார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து எட்டு ஏழு வசனத்தில் அவர் தன்னுடைய மிகவும் எளிமையான ஒரு மைண்டிலிருந்து தன்னுடைய வார்த்தையை வெளிப்படுத்துகிறார். நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்று. இப்பொழுதும் நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய ஆத்துமாவில் ஒரு ஹம்பிள்னஸ் காணப்பட்ட போது அவருக்குள்ளே இன்னும் மென்மேலும் ஹம்பிள்னஸ் வந்ததை பார்க்கிறோம். ஏனால் இயேசு கிறிஸ்துடைய தாழ்மை அந்த இடத்துல வெளிப்பட்டது. மத்தேயு எட்டு எட்டுல, என் வீட்டிற்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல ஆண்டவரே, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். அவர் தான் வர்த்தி அல்ல, நான் பாத்திரன் அல்ல, என்னுடைய வீட்டிற்குள்ள நீ பிரவேசிக்கிறதற்கு கூட என்று இயேசு கிறிஸ்துவின் மேலே ஒரு உயரிய எண்ணம் வைத்திருந்தான் அந்த நூற்றுக்கு அதிபதி. மேலும் அவருடைய பெரிய விசுவாசத்தை பாருங்கள். இந்த இடத்துல எந்த இடத்துல மிகவும் தாழ்மை இருக்கிறதோ, அது யார் பெரியவர்கள் பெரிய பொசிஷனில் இருக்கிறவர்களாக இருந்தாலும் கூட, எங்கே மோர் ஹியூமிலிட்டி உண்டோ அங்கே மோர் ஃபெய்த்தும் இருக்கிறது. நூற்றுக்கு அதிபதியின் இடத்துல மிகுந்த தாழ்மையும் அதே நேரத்தில் மிகுந்த விசுவாசமும் காணப்பட்டதை பார்க்கிறோம். ஆதலால் தான் அந்த திமிர்வாத நோய், அந்த நோய்வாய்ப்பட்ட அந்த பேஷண்ட், அவனுக்குள்ள உணர்வு இல்லை, மிகவும் சித்திரவதை பண்ணப்பட்டான், மிகவும் பெயின். ஆனால் அந்த உணர்வே இல்லை, செத்து போன நிலை, மரத்து போன நிலை, மிகவும் ஸ்ட்ரகிள் பண்ணுகிறான், மிகவும் கஷ்டப்படுகிறான் ஸ்ட்ரோக்னால. அது அவனுக்குள்ளாக பெயின்ஃபுல்னஸை உருவாக்கி இருந்தும் கூட அவன் செயலற்ற நிலைமையிலே காணப்படுகிறான். இப்படித்தான் இன்றைக்கும் சரீர சிக்னஸ் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய விதத்திலும் கூட சிலர் நோய்வாய்ப்பட்டு இன்னும் பொல்லாப்புகளால் நிறைந்து ஈவில்ஸ் அந்த ஆவியில தாக்கி அவங்க சிக்னஸ்க்குள்ளாகிறாங்க, ஆவியில் பாதிக்கப்படுறாங்க, ஆத்துமா பாதிக்கப்படுகிறது, உணர்வற்று போயிடறாங்க, அதனால் செயலற்று போயிடுறாங்க. ஆனால் ஸ்பிரிச்சுவலாக ஆவிக்குரிய நிலைமையில் நல்ல நிலையில் இருக்கிறவங்களோ அவங்க சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் தங்களுக்கு வரவழைத்து கொள்ளுகிறார்கள். ஆதலால் ஸ்பிரிச்சுவல் ஈவில்ஸ், ஸ்பிரிச்சுவலாக சிக்னஸாக இருக்க தேவையில்லை. ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஆண்டவர் அன்று குஷ்டரோகி ஒரு ஜூதான், ஒரு யூதன், அவனை போய் தொட்டு குணப்படுத்தினார். அவனோடு பேசி ஆண்டவர் அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக வேண்டும் என்று சொல்லி தொட்டு அற்புதத்தை செய்தார். ஆனால் இந்த பாரலிட்டிக் ஜென்டைல்ஸை பார்க்கும் பொழுது தூரத்திலிருந்தே ஆண்டவர் நேரடியாக போகலை, ஆனால் வார்த்தையை அனுப்பினார். நூற்றுக்கு அதிபதி சொன்னபடியே ஒரு வார்த்தை மாத்திரம் என்று சொன்ன மாத்திரத்திலேயே அப்பொழுதே அவன் சொஸ்தமானான் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த மணி நேரத்திலேயே எப்பொழுது அந்த ரேமா வேர்டு வந்ததோ அந்த நேரத்திலேயே அவன் சொஸ்தமானான் என்று சொல்லி நாம் இங்கே சிந்திக்க முடிகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்விலும் இப்பொழுதே இப்பொழுதே அற்புதத்தை செய்ய போகிறார். உங்களுடைய விசுவாசம் பெரிய விசுவாசமாய், கிரேட் ஃபெய்த்தாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய செயல், அவருடைய செயலை பார்க்கும் பொழுது ஒரு குணமாக்கும் செயலை உடையவராய் இருக்கிறார். ஹீலிங் என்று சொன்னாலே கிரேக்க பதம் ஐஏஎஸ்ஐஎஸ், அதற்கு சுகமாகுதல், சுகமடைவாயாக, கியூர் பண்ணுகிற காரியத்தை உள்ளடக்கியுள்ளது. எல்லாவற்றையும் கியூர் பண்ணுகிறார். இது கிரீக் டெக்ஸ்டாக இருக்கிறது. நான் இன்றைக்கும் நாளைக்கும் பிசாசுகளை துரத்தி வியாதி உள்ளவர்களை சொஸ்தமாக்குவேன் என்று சொல்லி ஆண்டவர் பிசாசை துரத்தி எல்லா பிணிகளையும் சொஸ்தமாக்குகிறவராக இருக்கிறார்.
மேலும் ரெண்டாவது ஒரு கிரீக் வேர்டு, ஆண்டவர் ரெஸ்டோரேஷனுக்கு நேராக உங்களுடைய ஆரோக்கியத்தை திரும்பவும் ஆண்டவர் இழந்து போன ஆரோக்கியத்தை திரும்பவும் புதுப்பித்து உங்களுக்கு சுகத்தை கொடுக்கும்படியாக ஆண்டவர் ஒரு நல்ல க்யூரிங்க அவர் உங்களுக்குள்ளே ஒரு மெடிக்கல் சர்வீஸை பண்ணி உங்களை ஹீல் பண்ணும்படிக்கு ஆண்டவர் இப்பொழுதே அந்த வேர்டு கிரீக் வேர்டு தீரப்பி என்று கூறப்பட்டுள்ளது. அப்படி என்றால் ஆண்டவர் முற்றிலுமாய் உங்களை ஆண்டவர் எல்லாவற்றிலும் ஆண்டவர் உங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளுக்குள்ளும் செயல் புரிந்து ஆண்டவர் ஒவ்வொன்றையும் க்யூர் பண்ணும்படிக்கு இப்பொழுதே வார்த்தையை அனுப்புகிறார். மூன்றாவதாக அந்த கிரீக் வேர்டு ஐஏஎம்ஏ என்றால் ஒரு ரெமடியை குறிக்கிறது, ரெமடி மெடிசனை குறிக்கிறது. உங்களை முழுமையாக்குகிற ஒரு அற்புதமான மருந்து. ஆண்டவர் ஒருவருடைய பாவங்களை மாத்திரம் அல்ல, ரட்சிப்பு மாத்திரம் அல்ல, பாவங்களை மன்னிக்கவும் அதிகாரம் உள்ளவர். நோய்கள், சகல நோய்கள் மேலும் அதிகாரம் படைத்தவராய் இப்பொழுதும் ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் என்ன கட்டில காணப்படுகிறீர்களோ, படுக்கையிலே கிடந்த நிலையாக இருந்தாலும், வேதனையுள்ள நிலையாக இருந்தாலும், ஆனால் இந்த நிலையிலும் உங்களுடைய விசுவாசத்தை கண்டு, உங்கள் விசுவாசத்தை பார்த்து, இது பெரிய விசுவாசமாக இருக்கிறது, இந்த விசுவாசத்தை நான் பார்க்கவில்லை என்று சொல்லி ஆண்டவரை ஆச்சரியப்படும்படிக்கு உங்களுடைய விசுவாசம் பெரிதாகட்டும். மகனே, மகளே, ஆண்டவர் இப்பொழுதும் உங்களுடைய ஆவிக்குரிய சிக்னஸ் எல்லாம், ஆவிக்குரிய மந்தத்தை, ஆவிக்குரிய மந்தாரத்தை, ஆவிக்குரிய எல்லா செயலற்ற நிலையையும் எடுத்து போட்டுவிட்டு, மகனே நீ திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி பாவங்களை மன்னிக்க அதிகாரம் உடையவராக இப்பொழுதும் உங்களுடைய எல்லா செயலற்ற நிலைமையை விட்டு நீங்கள் எழுந்து இப்பொழுதே நில்லுங்கள் என்று சொல்லுகிறார். நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று ஒன்பதாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனத்தில் குறிப்பிட்ட வசனத்தின்படி அவன் உடனே எழுந்தான், தன் வீட்டிற்கு போனான். ஜனங்கள் எல்லாரும் கண்டார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். இப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்தவர் தேவன் தான் இயேசு கிறிஸ்துவுக்கு இப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்தார் என்று சொல்லி தேவனையே மகிமைப்படுத்தினாங்க. இந்த வேளை நீங்கள் தேவனை மகிமைப்படுத்துகிற நேரம் உங்கள் விசுவாசம் ஆச்சரியமான விசுவாசமாய், இப்பொழுதும் அற்புதமான விசுவாசமாய் இருக்கிறதா? அன்று நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை கண்டு அதை கேட்டு ஆச்சரியப்பட்டார். ஒன்பதாவது அதிகாரத்தில் கண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். எட்டாவது அதிகாரத்தில் நூற்றுக்கு அதிபதியின் விசுவாசத்தை கேட்டார். என்ன கேட்டார்? ஆண்டவரே, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் என்று. இப்பொழுதும் நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுகிற இந்த வேளையிலும் கூட ஜெபம் பண்ண போகிறோம். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, இப்பொழுதும் ஒரு உம்முடைய வார்த்தை, உம்முடைய ஒரு வார்த்தையில் அங்கு ஆண்டவரே அதை மதிக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லுங்க. உங்களுடைய ஒரு வார்த்தை வல்லமை பொருந்திய வார்த்தை, அற்புத வார்த்தை. ஆண்டவரே, அந்த வார்த்தையை அனுப்பி குணமாக்குங்க என்று சொல்லி நீங்கள் கேட்பீர்கள் என்றால், எந்தெந்த இடத்துல நீங்கள் குணம் பெறணுமோ, மனதில் இருந்தாலும் சரி, சரீரத்திலும் சரி, என்னென்ன வேதனை நீங்கணுமோ ஆண்டவர் இப்பொழுதே செயலற்ற ஒவ்வொரு உறுப்பையும் செயல் புரியும்படிக்கு இப்பொழுதும் ஆண்டவர் நீங்கள் ஒரு வார்த்தை என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கிற அந்த நேரத்தில் ஒரு வார்த்தையை அனுப்பி இப்பொழுதே ஆண்டவரை இதே நாழிகையிலேயே அப்பா ஒரு அற்புதம் நடக்கும்படிக்கு செய்யுங்க என்று சொல்லி நீங்களும் இப்பொழுது உங்களுடைய விசுவாசத்தை பெருக்கிக் கொள்ளுங்க. ஆண்டவரே, இப்பொழுதே கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே அப்பா ஒரு வார்த்தை என்று சொல்லி கேட்டு ஆண்டவரே இப்பொழுது நானும் இவர்களுக்காய் ஜெபம் பண்ணுகிற வேளையிலே ஒரு வார்த்தையை அனுப்பி, ஒரு நேரடியான ஒரு வார்த்தையை அனுப்பி இப்பொழுதே ஆண்டவரே இப்பொழுதே சுகம் கிடைக்கும்படிக்கு, அற்புதம் நடைபெறும்படிக்கு, எல்லா பிணிகளும் வேதனைகளும் நீங்கும் படிக்கு, பிசாசின் கிரியைகள் நீங்கும் படிக்கு இயேசுவின் நாமத்தினாலே கட்டளை கொடுக்கிறேனப்பா. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் பொருந்தியவர், பாவங்களை மன்னித்து சகல நோய்களையும் குணமாக்கி இப்பொழுதே மனதுருகி அற்புதம் செய்வீராக ராஜா. அற்புதமான ஒரு முழுமையான ஆண்டவரே, உங்களுடைய செயல் ஆச்சரியமான செயல், அற்புதமான செயல். இப்பொழுதே ஆத்தும பகுதிகளில், ஆவியின் பகுதிகளில் ஒவ்வொரு மனதும் சொஸ்தம் அடைந்து இப்பொழுதே சரீரமும் சொஸ்தம் அடைவதாக, பரிபூரணமாக ஆரோக்கியப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரை இப்பொழுதே சுகம் தந்து விட்டதற்காக நன்றி. நீ ஒவ்வொருவருடைய பிணிகளை நீக்கி போட்டதற்காக நன்றி. சுகம் தந்து விட்டதற்காக நன்றி. அற்புதமாய் ஆண்டவரை எழும்ப பண்ணி விட்டதற்காக நன்றி. அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, மகிமைப்படுத்துகிறோம். இந்த நாளிகையிலே தானே, இதே வேளையில, இப்பொழுதே ஆண்டவரே. ஓ thank you Lord, thank you Lord. உம்முடைய தழும்புகளால் குணமானார்கள். உம்முடைய தழும்புகளின் வல்லமை, ஓ பாவத்துக்கு செத்த நிலை, ஓ நீதிக்காய் பிழைத்திருக்கும் படிக்கு ஓ இப்பொழுதே பிழைத்து கொள்ளுகிறார்கள் அப்பா. ஆத்துமா ஆண்டவரே, பாவங்கள் எல்லா பாவங்களும் ரோகங்களும் நீங்கி போகிறதற்காய் ஓ மாலை இப்பொழுதே மன்னிக்கப்பட்டு ஆண்டவரை இப்பொழுதே இப்பொழுதே ஒவ்வொரு சரீரத்தின் உறுப்பும் ஆண்டவரை புதுப்பிக்கப்படுகிறதற்காக நன்றி. உயிர் அடைகிறதற்காக நன்றி. பலம் பெறுகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.